Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்க போகிற இந்த லேண்டு வந்துட்டு எதுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சிலவங்க வந்துட்டு கம்பெனி வைக்கணும், ஆனால் வந்து மெயின் ரோடு உங்களுக்கு வந்து மெயின் ரோட் பக்கத்தில் சப் ரோட்டில் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி வந்து தோப்பாட்டு வாங்கி இப்போ இப்போ போடலாம். தென்னை மரங்கள் தென்னை மரங்கள் நல்ல காய்ப்புள்ள மரங்கள். ஸோ அந்த மாதிரி பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ஏற்ற இடம். இது வந்து பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு போஸ்ட்டு எல்லாமே இருக்குது. இந்த லேண்டுக்கு அடுத்தாலே வந்துட்டு உங்களுக்கு வந்து கம்பெனிகள் வீடுகள் இருக்குது. ஸோ அதனால் கம்பெனி வைக்க பார்க்கக்கூடியவங்க அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்க ரெண்டுக்குமே இது சூட்டபுளாக இருக்கும். தென்னை மரங்களும் அழகான மரங்கள், நல்ல காய்ப்புள்ள மரங்கள், செம்மண் பூமி இருக்குது. உங்களுக்கு வந்து பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இது வந்து இடம் வந்து Eathamozhy Nagercoil லேருந்து ஒரு eight eight and half kilometres டிஸ்டன்ஸில் வரும். ஸோ நியர் Eathamozhy தான். பதினஞ்சு சென்ட்ரு மொத்தம். உங்களுக்கு வந்து தென்னை மரங்கள் நிற்குது, நல்ல லேண்டு. ஸோ பார்க்கணும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.